நம்ம ஒரு சிறப்பு பட்டிமன்றத்தை பார்க்கலாம். பட்டிமன்றத்தை நடத்த வர்றது நம்மளோட நடுவர் அக்கா கனக செல்வி. இருதரப்பில் பேச வர்றதுக்காக Sister Sophia, Sister Shantha, Sister Angayarkani, Sister Bettina, Sister Unnatha, Sister Esther.
Praise the Lord. இந்த அவையிலே வந்து இதை சிறப்பிக்கும்படியாய் அமர்ந்து இருக்கும் அனைத்து பெருமக்களுக்கும், அன்பு சகோதர சகோதரிகளுக்கும், சின்ன குழந்தைகளுக்கும், பெரியோர்களுக்கும், சிறியோருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து, சர்ச் ஆஃப் கிரைஸ்ட் லவ் என்ற சபையின் மூலமாக உங்கள் அத்தனை பேரையும் வரவேற்பதிலே மிக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவரையும் வருக வருக என்று இந்த நிகழ்ச்சியை கண்டு களிக்க நான் வரவேற்கிறேன். எங்களுடைய விவாதத்தின் தலைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, பெருமை தாழ்மை. ஓகே, பெருமை முக்கியமா தாழ்மை முக்கியமா அப்படிங்கிற தலைப்பிலே எங்களுடைய இரண்டு குழுவினர் அமர்ந்து விவாதிக்க இருக்கிறார்கள். குழுவினர் ஒன்று பெருமை குழுவினர். பெருமை குழுவினர் என்னுடைய இடதுபுறத்திலே இருக்கிறார்கள், தாழ்மை குழுவினர் எனது வலதுபுறத்தில் இருக்கிறார்கள். ஸோ முதலாவது இருப்பது உன்னதா. உன்னதா, உங்களுக்கு இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்துட்டே இருக்கிறீங்க, எத்தனை விஷயங்கள் அவங்கள ஈடுபாடோடு செய்கிறாங்க. அவங்களுடைய ஆர்வமும் அவங்களுடைய அளவார்ந்த ஆற்றலும், ஆண்டவர் எனக்கு இதை தந்தாரு, நான் வந்து பெருமையாக தான் வாழ்வேன் அப்படிங்கிற பெருமையை பற்றி பேசும்படியாக இந்த இடத்துல இருக்கிறாங்க. ரெண்டாவதாக எஸ்தர். எஸ்தர் வந்து சின்ன பொண்ணா இருக்கலாம், ஆனால் அவங்க எதை மனதிலே நினைக்கிறார்களோ, எதை அவர்கள் கேட்கிறார்களோ, அவங்க எடுத்து வைக்கிறத நீங்க பார்க்கும்போது வியப்பித்து நிற்பீங்க. ஏன்னா வேதத்தின் ஆதாரத்தோடு அவங்க இங்க வந்து பெருமையே முக்கியம் என்று பேச எஸ்தர் இருக்கிறாங்க. மூன்றாவதாக என்னுடைய சகோதரி சாந்தா இருக்கிறாங்க. சாந்தா பேசும்போதே தெரியும் அவங்க எப்படி பெருமையா பேசுறாங்கங்கிற. பெருமைனா நான் ஆண்டவரின் பிள்ளை, என்னுடைய நேசர் மிகவும் பெரியவர் அப்படின்னு அவங்களுடைய எல்லா பேச்சிலையும் தேவனை உயர்த்தி ரொம்ப பெருமையா பேசுவாங்க. அதனால பெருமையே முக்கியம் என்று பேசும்படியாக எனது இடதுபுறத்தில் இருக்கிற என்னுடைய மூன்று உறுப்பினர்கள் தன்னை தயார்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ என்னுடைய வலது புறத்தில் இருக்கிறவங்க தாழ்மையே முக்கியம் என்று பேச இருக்கிறாங்க. முதலாவதாக நம்ம பெட்டினா இருக்கிறாங்க. அவங்க வந்து கிரேட் 9 தான் படிக்கிறாங்க. ஆனால் இந்த வயதிலும் தேவனுடைய அன்பை அதிக அதிகமாய் பெற்று இவர்கள் வந்து 2 நூலை எழுதியிருக்காங்க, 2 புக்கை வெளியிட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட ஆண்டவரின் அன்பை நான் வந்து சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவனுடைய தாழ்மையே முக்கியம் என்று பேச இந்த விவாத மேடையிலே உட்கார்ந்திருக்கிறார்கள்.
ரெண்டாவதாக அங்கயற்கனி இருக்கிறாங்க. இவங்க ஒரு கனியை போல, தேனை போல இந்த இடத்திலே அவங்களுடைய விவாதத்தை வைத்து தாழ்மையே முக்கியம், தாழ்மையே பெரியது என்று சோஃபியாவுக்கும் பெட்டினாவுக்கும் சப்போர்ட் பண்ணும்படியாக நடுவிலே அமர்ந்திருக்கிறார்கள். மூன்றாவதாக சோஃபியா என்னுடைய தோழி உட்கார்ந்திருக்கிறாங்க. அவங்கள பற்றி சொல்லணும்னா அவங்க வந்து சேகால பெரிய ஹை பொசிஷன்ல இருக்கிறாங்க. இருந்தா கூட அவங்களோட பேச்சிலும் அவங்களுடைய செயல்களிலும் அவங்களுடைய நடக்கையிலும் தேவனுடைய தாழ்மையை நீங்க பார்ப்பீங்க. அதனால நான் தாழ்மையே முக்கியம் என்று பேச நான் இந்த அணியிலே இருக்கிறேன் என்று சொல்லி அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இப்படியாக எங்களுடைய உறுப்பினர்கள் வலதுபுறம் இடதுபுறமுமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல, நாங்கள் வாதாடி எங்களுடைய கருத்துக்களை உங்களுக்கு முன் வைப்போம் என்று சொல்லி இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு குழுவில் உள்ள 6 மெம்பர்ஸையும் வருக வருக என்று வரவேற்று உங்கள் அனைவரையும் என்னோடு கூட அவர்களை என்கரேஜ் பண்ணும்படியாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, விவாதத்துக்கு போவதற்கு முன்பாக உங்களுக்கு தெளிவான காரியங்களை நான் சொல்ல இருக்கிறேன். நீங்க நினைக்கலாம், என்ன பெருமை, பெருமை ரொம்ப முக்கியமோ அப்படின்னு நினைக்கலாம். இங்க நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். அதாவது பெருமையில ரெண்டு இருக்கு. ஒன்று சுய பெருமை, இன்னொன்று கிறிஸ்துவுக்குள்ளான பெருமை. இங்கு எங்களுடைய குழுவினர் சுய பெருமையை பேச இந்த இடத்திலே இல்லை, கிறிஸ்துவுக்குள்ளான பெருமை. அதாவது நான் வந்து தேவனுடைய பிள்ளை, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன், உம்மாலே நான் ஒரு மதிலை தாண்டுவேன், அப்படிப்பட்ட வார்த்தைகளை மனதிலே வைத்து கொண்டு நான் பெருமையோடு இருப்பேன், இருக்கும்போது உச்சங்களை ஈஸியாய் அடைவேன் அப்படிங்கிற கிறிஸ்துவுக்குள்ளான பெருமையை பேச எனது இடதுபுறத்திலே என்னுடைய குழுவினர் இருக்கிறார்கள். வலது புறத்தில் இதுல வந்து சுய பெருமை அப்படிங்கிறது வந்து தன்னை வந்து எப்போ பார்த்தாலும் உயர்த்திக்கிட்டு மற்றவர்களை தாழ்த்தி வைப்பதுதான் சுய பெருமை. அதை பேச இவர்கள் இந்த இடத்திலே இல்லை. கிறிஸ்துவுக்குள்ளான பெருமையை பேச இந்த இடத்திலே இருக்கிறார்கள். எனது வலதுபுறமாக இருக்கிற என்னுடைய உறுப்பினர் தாழ்மையை பற்றி பேசும்படியாக இருக்கிறார்கள். தாழ்மையே முக்கியம். அதாவது தேவன் தாழ்மையை விரும்புகிறார், வேதம் தாழ்மையை ஆதரிக்கிறது அப்படின்னு அவங்க பேச இருக்கிறாங்க. அதே நேரத்துல நீங்க வந்து தாழ்வு மனப்பான்மையோட கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். தாழ்வு மனப்பான்மை என்பது வேறு. அதாவது நான் ஒன்றுமில்லை, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, அதை பற்றி அவர்கள் பேச இல்லை. அவர்கள் பேச இருப்பது தாழ்மையே முக்கியம் என்று. இப்படியா எனது ரெண்டு குழுவினரும் இங்கு அமர்ந்து உங்களிடத்திலே விவாதங்களை 1 2 3 ஆக வைக்க வேதத்தின் ஆதாரத்தோடு உங்களிடத்திலே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. Thank you so much கொடுத்த தருணத்திற்காக.
இப்போது முதலாவதாக நம்ம உன்னதாவை நம்ம அழைக்கலாம்.
ரொம்ப நன்றி நடுவர் அவர்களே கொடுத்த தருணத்திற்கு. மாண்புமிகு நடுவர் அவர்களே, அன்பான தேவ பிள்ளைகளே, இன்று நாங்கள் பேச போகிற தலைப்பு பெருமை என்று உங்கள் எல்லோருக்கும் புரியும் என்று நான் அறிகிறேன். ஈகோ பெருமை இல்லை. ஈகோ இல்லைன்னா ஒரு மனுஷன் எப்படிங்க வாழ முடியும்? நான் தான் கிரேட்டுன்னு சொல்றதுல எந்த தப்பும் கிடையாது, எந்த தவறும் கிடையாது. ஏனென்றால் இது பெருமை இல்லை. நாங்கள் கிறிஸ்துவுக்குள்ளாக பெருமைப்படுகிறோம் நடுவர் அவர்களே.
அப்படியா?
1 கொரிந்தியர் 1:31 சொல்லுது, பெருமைப்படுகிறவன் கர்த்தரிலே பெருமைப்படட்டும். பைபிள் சொல்றதுனால நாங்கள் அதை தைரியமாக பேசுவோம். பெருமை தவறு இல்லை. அதை தவறுன்னு நினச்சிட்டு தாழ்மையை பெருமையாக நினைக்கிற எதிர்குழுவினருக்கு நான் சொல்கிறேன், செல்ஃப் ப்ரைட் தான் தவறு. God centred pride is good. So நடுவர் அவர்கள் எங்கள் குழுவினருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பெருமை இல்லாமல், அந்த ப்ரைட் இல்லாமல் வாழ்க்கையில் எதையுமே அச்சீவ் பண்ண முடியாதுன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், இந்த அரங்கத்தில் இருக்கும் அனைத்து மக்களுக்கும் தெரியும். நன்றி நடுவர் அவர்களே.
ஆமா உன்னதா, ஏன்னா செல்ஃப் ப்ரைடை பற்றி பேசாம காட் சென்டர்ட் ப்ரைடை பற்றி நீ பேசுறதுனால கண்டிப்பாக உனக்கு சப்போர்ட் பண்ணலான்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் வெயிட் பண்ணுறேன், எதிர்குழுவினர் அதை எப்படி கவுண்டர் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அதே நேரத்தில் உனக்கு போனஸ் பாயிண்ட் ஆல்ரெடி சேர்ந்துட்டு ஹெவனில் already they added your bonus point.
நன்றி நடுவர் அவர்களே. இப்போ உன்னதா சொன்னாங்க, ரொம்ப கான்ஃபிடென்ட்டாகவும் பேசினாங்க, பெருமைதான் முக்கியம்னு, பெருமையில தான் நாங்கள் வாழ்வோம் என்று. ஆனா தாழ்மை இல்லாம கான்ஃபிடென்ஸோ ப்ரைடோ இருந்தா it's very very dangerous நடுவர் அவர்களே. இந்த அலங்கத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், தாழ்மை இல்லாத அவர்களுக்கோ வாழ்க்கையில நிச்சயமா முன்னேறி போவே முடியாதுன்னு. நீதிமொழிகள் 16:18 சொல்லுது, அழிவுக்கு முன் பெருமை என்று. நீங்க பைபிள்ல எப்பெல்லாம் அழிவை பார்க்குறீங்களோ அதுக்கு முன்னாடியே எழுதியிருக்கும் பெருமைன்னு. பெருமை கண்ட்ரோல் இல்லாம இருந்தா ஸ்பீட் பிரேக் இல்லாத கார் போற மாதிரி டம்மு டம்முன்னு என்று அடிபட்டு விடுவார்கள்.
ஓ
அதனால எதிர்கொள்வினர் கேர்ஃபுல். நன்றி.
ஆமா ஆமா, டம்மு டம்முன்னு அடிபடும் போல இருக்கு, கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாருங்க எதிர்குழுவினர்.
என் அப்பா என்னை ரொம்ப ரொம்ப நேசிக்கிறாரு. அது எனக்கு பெருமை மட்டும் இல்லை, அது எனக்கு சிறந்த செக்யூரிட்டியாக நான் கருதுறேன். என் அப்பா என்னை ரொம்ப நேசிக்கிறாருங்கிற போது அந்த பெருமை எனக்கு வரதானே செய்யும். யோவான் 1:12 சொல்லுது, தேவனுடைய பிள்ளைகளாகும் அதிகாரம் என்னுடைய பெருமையே. அப்போ அது பெருமை தானேங்க. ஏன் அது எங்களுக்கு ஐடென்டிட்டியை தருது, நல்ல செக்யூரிட்டி இருக்குது, நல்ல ஐடென்டிட்டியை தருது. என் அப்பா அண்ட சராசரத்தையும் படைத்த அகில தேவன் என்பதில் எனக்கு எந்த வெக்கமும் இல்லை பெருமைப்படுறதுக்கு. நிச்சயமாக நான் பெருமைப்படுவேன்.
தாழ்மை என்று சொல்லிக்கொண்டு தன்மேல் கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் தன்னை புழு, பூச்சி, கல், மண்டு என்று புலம்புற என்னோட எதிர்குழுவினருக்கு நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். அப்பாவின் பெயரை கெடுப்பது போல நீங்கள் தாழ்மையாக இருக்கீங்க. எந்த பிள்ளையாவது தன்னை புழு பூச்சின்னு சொல்லும் போது எந்த அப்பாவாவது சந்தோஷமா இருப்பாங்களா? நிச்சயமா இல்லை. நீங்கள் தாழ்மையாக இருக்கிறத விட பெருமையாக இருக்கும் போது அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவார். எங்களுக்கு செக்யூரிட்டி தருது, ஐடென்டிட்டியை தருது. அப்படி இருக்கும் போது நாங்கள் பெருமை தானங்க படுவோம். வாய்ப்புக்கு நன்றி.
ஆமாங்க, நீங்க பெருமை தான் படுவீங்க. ஏன்னா செக்யூரிட்டி இருக்குங்க, ஐடென்டிட்டி இருக்கீங்க, ஷபாஸ். அதே நேரத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஷார்ட்டாக உங்களுடைய செய்தியை சொன்னாலும் அந்த செய்தி ரொம்ப இம்பேக்டாக, லாங் இம்பேக்டாக இருக்கும் நான் நம்புகிறேன். அடுத்ததாக அங்கேற்கனி வராங்க, அவங்களுக்கு கவுண்டர் கொடுக்க.
அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். இயேசு யார்? இயேசு யாருங்க? அவர் ராஜா, தேவனுடைய குமாரன். அவர் என்ன செஞ்சார்னு பார்த்தோம்னா, பிலிப்பியர் 2:6 சொல்லுது, தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டார். அவ்வளவு பெரியவராய் இருந்தா கூட அவர் தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டாருங்க. இயேசு தாழ்ந்தார் என்றால் நாம் எல்லாரும் ஸ்டாண்டிங்கில் இருக்கலாமாங்க? தாழ்மை சீட் பெல்ட் மாதிரிங்க. விபத்தில் கூட அது உங்கள் உயிரை காக்கும். தாழ்மை உயர்வின் ஷார்ட்கட். உங்களுக்கு உயரத்துக்கு போகணும்னு ஷார்ட்கட்டான ஒரு வழியை நீங்கள் தேடுனீங்கன்னா தாழ்மையாக இருந்து பாருங்க. லிஃப்ட்டில் பட்டனை அழுத்துனா லிஃப்ட் எப்படி மேலே போகுதோ அதே போல் தாழ்மை என்ற பட்டனை நீங்கள் அழுத்துனீங்கன்னா நீங்கள் டக்குன்னு ஹெவன் என்ற லிஃப்ட்டுக்கு ஷிஃப்ட் ஆயிடுவீங்க. நாங்கள் பெருமையாக பேசாமல் புழு பூச்சின்னு அப்பாவை தானங்க உயர்த்துகிறோம். உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நாங்கள் எங்களை தாழ்த்தி எங்கள் அப்பாவை தானங்க நாங்கள் உயர்த்துறோம். உங்களுக்கு என்னதான் பிரச்சனையோ தெரியலை. செக்யூரிட்டின்னு சொல்கிறீங்க, ஐடென்டிட்டின்னு சொல்கிறீங்க, ஆனால் தாழ்மையே இல்லாத உங்களுக்கு எப்படிங்க உயிர் வரும்? நன்றி.
அழகா கவுண்டர் கொடுத்துருக்குறாங்க நம்ம எதிர்ப்புற அணியினருக்கு எதிராக. பார்க்கலாம் அடுத்த உறுப்பினர் எப்படி கவுண்டர் கொடுக்குறாங்கன்னு.
எல்லாருக்கும் வணக்கம். எதிர்க்குழுவினர் நினைக்கிறாங்க நாங்கள் பெருமையில் ஆணவம் கொள்கிறோம் அப்படின்னு. அவங்களுக்கு நான் சில விஷயங்களை சொல்கிறேன்னு நினைக்கிறேங்க. நாங்கள் பெருமையினால் ஆணவம் படலை, நாங்கள் பெருமையினால் ஆளுகை செய்கிறோம். ஆதியாகமத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு, நம்மளை ஆளும்படியாக தான் ஆண்டவர் நம்மளை உண்டாக்கியிருக்காரு. நிச்சயமாக நாங்கள் பயந்து பயந்து வாழ மாட்டோம். அற்புதமாக தான் எங்கள் வாழ்க்கையை வாழ்வோம். பயமில்லாத வாழ்க்கையை என் தேவன் நமக்கு கொடுத்துருக்காரு. 2 தீமோத்தேயு 1:7 சொல்லுது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியை கொடுத்திருக்கார். அப்படி பயமில்லாத வாழ்க்கையையும் நம்ம வந்து வாழ்வதில் தேவன் நமக்கு தெளிந்த புத்தி உள்ள ஆவியை கொடுத்துருக்காரு. அதுதான் எங்களோட பெருமை. இந்த பயமில்லா வாழ்க்கை எங்களுக்கு வந்து பெருமையாக இருக்கிறபடினால நாங்கள் வந்து இதை மிக முக்கியமாக பேசுகிறோம், மிக முக்கியமாக எண்றோம். கரெக்ட் தானே? சிலுவையில் வந்து ஆண்டவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்திட்டார். அதுதான் நம்மளுடைய மிக பெருமை. அதை தான் வந்து நாங்கள் பேசுகிறோம். டேலண்ட்டு, திறமை இதெல்லாம் வந்து தேவன் எங்களுக்கு கொடுத்த கிஃப்ட்டு. இதை நாங்கள் பெருமையாக பேசுகிறதுல உங்களுக்கு என்ன அச்சம்? எபேசியர் 2:10 சொல்லியிருக்கு, நற்கிரியைகளை செய்வதற்கு சிருஷ்டிக்கப்பட்டு நாம் தேவனுடைய செய்கையாக இருக்கிறோம். நாம் அவருடைய செய்கையாக இருக்கிறோம். ஸோ நாங்கள் பெருமைப்படுறதுல என்ன பயம் எங்களுக்கு?
ஆமாம் சாந்தா, கண்டிப்பாக பெருமைப்பட்டு தான் ஆகணும் இதில்.
கரெக்டு தான். நான் என்ன பரியேசனாவா எண்ணி பேசுகிறேன்? நான் என்ன கொள்ளைக்காரனா, அநியாயம் செய்கிறவனா, இல்லை விபச்சாரம் செய்பவனோ? இல்லை. நான் இப்படி இருப்பதற்கு நன்றி செல்கிறேன், தேவனா குறித்து பெருமை பாடுகிறேன். அப்புறம் இன்னொரு எக்ஸாம்பிள் கூட தானியேல் 4:30 சொல்லியிருக்கு, நேபுகாத் நேச்சார் அவருடைய வல்லமையின் பெருமையினால தான் அவ்வளோ பெரிய பாபிலோனையை கட்டி முடித்தார். அது அவர் பெருமையின் நிமித்தம் தான் தேவன் அதை செய்து கொடுத்தார். அப்புறம் இறுதியாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்னா, நாங்கள் பேசுகிற பெருமை வந்து மற்றவர்களை தாழ்த்துகிற பெருமை அல்ல. தேவன் நமக்கு கொடுத்த அடையாளத்தை தாழ்த்தாமல் நன்றியுடன் ஏற்றுக்கொள்ளும் பெருமை. எங்கள் திறமை, எங்கள் தைரியம், எங்கள் பயம் எல்லாமே தேவனிடத்துலேருந்து வந்தது. நாங்கள் பயத்தில் வாழலை, நாங்கள் பெருமையில் வாழுகிறோம், நாங்கள் விசுவாசத்தில் வாழுகிறோம். அதுதான் உண்மை. சிம்பிளாக சொல்கிறேங்க, நான் செய்தேன்னு சொன்னால் அது ஆணவம், தேவன் செய்தார் அப்படின்னு சொல்கிறது பெருமை. அதை தான் நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் வந்து எங்களை உயர்த்தலை, எங்கள் வாழ்க்கையில் வாழுகிற எங்கள் தேவனை உயர்த்தி பேசுகிறோம், அந்த பெருமையை கொண்டாடுகிறோம்.
நல்ல விளக்கம், நல்ல விளக்கம் சாந்தா.
நன்றி, நன்றி.
ரொம்ப அருமையான விளக்கத்தை அழகாக எடுத்து வச்சிங்க. இங்கே வந்து அவங்க நிறைய சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து எங்களின் பெருமையை பேசவில்லை, கிறிஸ்துவின் பெருமையை பேசுகிறாங்கன்னு. கண்டிப்பாக அவங்க பேசுகிறது கிறிஸ்துவின் பெருமை தான், நான் அதை ஆதரிக்கிறேன். பார்க்கலாம் நெக்ஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னு.
அவையோர் அனைவருக்கும் கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னும் 2 நிமிஷத்துல இதே நடுவர் தலைகீழா மாத்தி பேச போறாங்கன்னு நான் நம்புறேன்.
பார்க்கலாம்.
பெருமை பெருமை பெருமை. நான் என்னை பற்றி பேசலன்னு சொல்லி உங்களை பற்றி தான் இவ்வளோ நேரம் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு மறந்தே நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு நான் மெயினாக சொல்கிறது என்னென்னா, டேலண்ட்டுன்னு சொன்னீங்கல்ல, அது கண்டிப்பாக பெருமை தான் சிஸ்டர். ஏன்னா நீதிமொழிகள் 25:27 சொல்லப்பட்டிருக்குது, தற்புகழை நாடுவது புகழ் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்கு. இதை எதோட கம்பேர் பண்ணியிருக்காங்க? அதே வசனத்தில் சொல்லியிருக்கு, தேனை மிகுதியாய் சாப்பிடுவதற்கு இணையாக அது சொல்லப்பட்டிருக்குது. அதிகமாச்சுன்னா அமிர்தமும் நஞ்சு தானே, அந்த மாதிரி தான் பெருமை. ஓகேங்களா? நீங்கள் டேலண்ட்டுன்னு சொன்னீங்க. ஓகே, என் டேலண்ட்ல நான் இந்த பொசிஷனுக்கு வந்திருக்கேன், இந்த விஷயங்களை நான் என் வாழ்க்கையில சாதிச்சிருக்கேன், நான் நிறைய சொத்து வாங்கி வச்சிருக்கேன் இப்படின்லாம் சொல்றது கண்டிப்பாக பெருமை தானே. ஏன்னா இது எல்லாவற்றுக்கும் விருப்பத்தை உண்டாக்குகிறவர் ஆவியானவர்னு பைபிள் சொல்லுது. அது மட்டும் இல்லாம ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கு பலனை தருகிறதும் ஆண்டவர் தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது.
ஆமா, கரெக்டு தான்.
அப்படிங்கிறப்போ இது எப்படி பெருமை இல்லாம இருக்கும்? ஓகேங்களா? ஸோ எது டேலண்ட்டு, இது எல்லாமே பொசிஷன், இது அத்தனையுமே தேவன் தந்த கிஃப்ட். தேவன் தந்த கிஃப்ட்டுன்னு நம்ம சொல்றப்ப, கிஃப்ட்னா கொடுக்குற வாங்குறவங்களுக்கு மகிழ்ச்சியும் கொடுக்கிறவருக்கும் தானங்க பெருமை போய் சேரும், கனம் போய் சேரும். அப்படின்னா இது தேவனை மகிமைப்படுத்துகிறது வந்து நம்மளை தாழ்த்தி நம்ம தேவனை மகிமைப்படுத்தணும். அடுத்தது நீங்க சொன்னீங்க, என்கிட்ட இருக்கு, ஃபேக்டை தானே நான் சொல்றேன், ஃபேக்டை தானே நான் பெருமையா பேசுறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்க. எரேமியா 9:23 சொல்லப்பட்டிருக்குது, ஞானி தன் ஞானத்துல பெருமை கொள்ள வேண்டாம், ஐஸ்வர்யவான் தன் ஐஸ்வர்யத்துல பெருமை கொள்ள வேண்டாம், பராக்கிரமன் தன்னுடைய பராக்கிரமத்தை குறித்து மேன்மை பாராட்ட வேண்டாம்னு தெளிவா சொல்லி இருக்குல்ல. அப்ப நான் என்கிட்ட இருக்குன்னு நீங்க சொன்னீங்கனாலே அது வந்து பெருமையாதான் போய் சேரும். அப்புறம் நெபுகாத்நேச்சரை பத்தி பேசுனீங்க. நெபுகாத்நேச்சரோட முடிவை தெரிஞ்சிருந்தா நீங்க அவரை உங்க டாபிக்லயே இன்க்ளூட் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நான் நினைக்கிறேன் ஃபுல்லாக வாசிக்கலன்னு.
ஆமா, அதை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். அந்த 4:30 நிறுத்திட்டாங்க, 37க்கு வந்திருக்கணும் அவங்க. நான் தானியேல் 4:37 சொல்லியிருக்கு, அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவராலே ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இது அப்படியே தான் நடுவர் அவர்களை நான் சொன்னல, நீங்க என் பக்கம் தான் பேசுவீங்கன்னு.
அப்படிதான்.
அதே மாதிரி தானியம் அந்த நெபுகாத்நேச்சரோட முடிவை பார்த்தீங்கன்னா, பாபிலோன் வந்து பெருசாக கட்டினாரு, தொங்கு தோட்டம் பண்ணினாரு. என்னோட பராக்கிரமத்துக்கும் என்னோட மகிமைக்கும் நான் செஞ்ச பாபிலோன் அல்லவா அப்படின்னு சொல்லி வாயை மூடுறதுக்குள்ள ஆண்டவர் அவனை புல்லு திங்க விட்டுட்டாரு. இந்த கதை தெரியுமா உங்களுக்கு? இப்படி இருக்கும்போது எப்படி நம்ம பெருமை பெருமைன்னு பேச முடியும்? இது எல்லாத்துக்கும் மேலாக பெருமையை பேசுகிற உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இந்த யாக்கோபு 4:6 சொல்லப்பட்டிருக்குது, பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ தயவளிக்கிறார், கிருபை அளிக்கிறார் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்குது. அப்போ உங்களுக்கு இந்த கிருபை வேணும் அப்படின்னா நம்ம வாழ்றதுக்கு ரொம்ப முக்கியம் தேவனுடைய கிருபை, தேவனுடைய தயவு. இந்த கிருபை வேணும்னா உங்க ஆட்டிடியூடை நீங்க மாத்திக்கோங்க. தாழ்மைன்னு சொல்றது புழு பூச்சி நினைக்கிறது இல்லைங்க. தாழ்மை தேவன் என் அப்பான்னு நம்புறதும் தாழ்மை தான். அதை வந்து பெருமையா நினைக்கிறதும் தாழ்மை தான். அவரை முன்னிலைப்படுத்தி நம்மளை ஒரு பேக் சீட்ல வைக்கிறதும் தாழ்மை தான். ஸோ தாழ்மை அப்படின்னு சொல்றது ஒருத்தங்களுக்கு தாழ்ந்து போவது இல்லை, ஒருத்தங்களுக்கு அடங்கி போவது இல்லை. தேவனுடைய பிள்ளை நான் கீழ்ப்படிவேன்னு சொல்றதும் தாழ்மை தான். ஸோ தாழ்மைங்கிறது ஒரு கட்டுப்பாடுள்ள பலம். இதை நீங்க கண்டிப்பா நம்புவீங்க. இப்படி தேவனே எதிர்த்து நிக்கிற பெருமையுள்ள ஆள்காரர்களுக்கு நம்ம ஜட்ஜ் என்ன சப்போர்ட் பண்ணவா போறாங்க? நம்ம நடுவர் கண்டிப்பா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, கண்டிப்பா எங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நம்பி நான் தாழ்மையா என்னுடைய உரையை முடிக்கிறேன். Thank you.
Shabaz Shabaz Sophie அவர்களே. ஆக்சுவலி வீக்னஸ் வந்து அதை இவங்க பெருமை தாழ்மையாக பேசுகிறது வந்து வீக்னஸ் இல்லைன்னு தெளிவாக வேதத்தின் ஆதாரத்தோடு சொல்லிட்டாங்க. நீங்கள் தீர்ப்பு என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? இதை நான் ஆராய்ந்து அறிந்து பார்க்கும்போது, அதாவது தாழ்மையே முக்கியம் என்று பேசுபவர்களையும் பெருமையே முக்கியம் என்று பேசுபவர்களையும் பார்க்கும்போது அது ரெண்டுமே என்னை பொறுத்த அளவில் முக்கியம். ஏனென்றால் அவர்கள் சுய பெருமையை பேசவில்லை, கிறிஸ்துவின் பெருமையை பேசுகிறார்கள். இந்த புறமோ அவர்கள் தாழ்மையை பேசுகிறார்கள், தாழ்வு மனப்பான்மையை பேசவில்லை. ஸோ நம்முடைய வாழ்க்கையிலே கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது கிறிஸ்துவுக்குள் பெருமை, கிறிஸ்துவை போல தாழ்மை, இது ரெண்டும் சேர்ந்து வரும்போது நம்முடைய வாழ்க்கை ஒரு வெற்றியை நோக்கி நகரும். உங்களுக்கு ஒரு உச்சத்துக்கு போகணும், ஒரு உயரத்துக்கு போகணும்னா இந்த ரெண்டுமே பின்னி பிணைந்து நம்முடைய வாழ்க்கையிலே வரும்போது, அதாவது கிறிஸ்துவுக்குள் பெருமை, கிறிஸ்துவை போல தாழ்மை அப்படி என்று வரும்போது நம்முடைய வாழ்க்கை சிறப்பாகும், செழிப்பாகும். அது உங்களுக்கு மட்டும் ஆசிர்வாதம் அல்ல, நீங்கள் அநேகருக்கு ஆசிர்வாதமாய், ஊற்றாய், வழியாய், வாய்க்காலாய் மாறுவீர்கள். இந்த உலகத்திலே மனுஷனாக பிறந்த எல்லா மனுஷனும், இந்த மண்ணில் பிறந்த எல்லா மனுஷனும் பாவம் செய்ததினாலே தேவ மகிமை அற்று போனார்கள் என்று ரோமர் 3:23 சொல்லப்படுகிறது. அதாவது நம்ம பாவமே செய்யலை, நான் பிறந்திருக்கேன், நான் எந்த பாவமும் செய்யலை, நான் ஏன் என்ன பாவின்னு சொல்லணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதாவது வேதம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்படாத எந்த மனிதனும் இப்படியாய் கருதப்படுகிறான், தேவ மகிமை அற்று போகிறான் என்று எழுதப்படுகிறது. இது வேதத்தின் உண்மை. இந்த வேதத்தை நாம் ஆம் என்றும் ஆமேன் என்றும் ஏற்றுக்கொள்ளும் போது அது கிறிஸ்துவுக்குள்ளான பெருமை. எப்போ வேதத்துல சொல்றதெல்லாம் நீ ராஜா, நீ வந்து நார்மல் கிடையாது, you are my kid அப்படின்னு ஆண்டவர் சொல்லும் போது அதை ஏற்றுக்கொள்ளாத போது, அதை மறுக்கும் போது நம்மளுடைய தாழ்மையை நம்ம விட்டு விடுகிறோம். எப்பெல்லாம் வேதத்தை ஆமென்றும் ஆமேன் என்றும் நீங்க சொல்றீங்களோ அங்க தாழ்மை வருகிறது. அதனால தாழ்மையும் தேவன் விரும்புகிறார். வேதமும் அதை ரொம்ப அதிகமா வேதமும் அதை வந்து நமக்கு ஒரு ஆசீர்வாதமாய் கொடுத்திருக்கிறது. அதனால கிறிஸ்துவுக்குள் பெருமையா ப்ரைடா இருங்க. அது காட் சென்டர்ட் ப்ரைடு. ஏன்னா நான் வந்து என் தேவனாலே எல்லாவற்றையும் செய்வேன் அப்படிங்கிற ஒரு பெருமையோடு நம்ம முன் செல்லும் போது அது நமக்கு நிறைய வெற்றிகளை கொண்டு வந்து குவிக்கும். அதுபோல தாழ்மையோடு இருக்கும்போது மற்றவர்களை உயர்த்துவதிலே நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். கனம் பண்ணணும்னு நினைச்சோன்னா ஃபர்ஸ்ட் நம்ம முந்திக் கொள்ளணும். You are great அப்படின்னு சொல்லி நம்ம முந்திக் கொள்ளும் போது அந்த தாழ்மையை தேவன் நமக்காக அந்த தாழ்மையை பார்த்து உங்களுக்கு அதிகமான கிருபையை நிச்சயம் தருவார் என்று சொல்லி, ஸோ இந்த ரெண்டு குழுவினரையுமே ஒவ்வொருத்தரையும் குழுவில் இருக்க ஒவ்வொருத்தருக்கும் நன்றியை தெரிவித்து என்னுடைய பாராட்டுதலை சொல்லி என்னுடைய வாழ்த்துதலை கூறுகிறேன். உங்கள் எல்லாருக்கும் மறுபடியுமாக கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், ஹாப்பி கிறிஸ்துமஸை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உங்கள் எல்லாருக்கும் கொடுக்குறோம். நல்ல வாய்ப்பு கொடுத்த இந்த சபையின் மூப்பருக்கும் இந்த சபையின் தலைவருக்கும் இங்கே உட்கார்ந்திருக்கும் அனைத்து பெருமக்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.